ஆர்சிபி, ராஜஸ்தான் என அனைத்து அணிக்கும் வேட்டு. சிஎஸ்கேவுக்கு சிக்கல் இல்லை. பலவீனமான ipl. ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசன் தற்போது முக்கியமான கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதுவரை கொல்கத்தா அணி மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் மூன்று இடத்தை பிடிப்பதற்கு ஆறு அணிகளிடையே கடும் போட்டி நிலவுகின்றது. இந்த நிலையில் ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி தோல்வி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சூழலில் அணியில் அனைத்து வீரர்களும் இருப்பதுதான் வெற்றி வாய்ப்பை கூட்டும். ஆனால் முன்னணி அணியில் உள்ள பல்வேறு வீரர்கள் தற்போது ipl தொடரை விட்டு விலகி இருப்பது ரசிகர்களை மட்டுமல்லாமல் அணி நிர்வாகிகளை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. டி டுவெண்டி உலகக்கோப்பை வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த தொடருக்கு தயாராகும் விதமாக ஏற்கனவே வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் விலகிச் சென்ற நிலையில் தற்போது இங்கிலாந்து cricket வீரர்கள் அனைவரும் ipl தொடரை விட்டு விலகி அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்கள். இங்கிலாந்து வீரர்கள் ipl தொடரில் முக்கிய அங்கமாக வகித்து வருகிறார்கள். இதனால் இங்கிலாந்து வீரர்கள் ஒவ்வொருவரும் சென்றிருப்பது அனைத்து அணிகளையும் சிக்கலில் சிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ஜாஸ் பட்லர் மிகவும் முக்கிய அங்கம் வகிக்கிறார். தற்போது அவர் விலகி இருப்பது அந்த அணியின் வெற்றி வாய்ப்பை வெகுவாக பாதிக்க வைத்திருக்கிறது. இதேபோன்று ஆர்சிபி அணி தன்னுடைய கடைசி ஆட்டத்தில் வெற்றி பெற வேண்டிய சூழலில் இருக்கிறது. இந்த நிலையில் அந்த அணியின் will Jakes மற்றும் ரீஸ் டோப்லி ஆகியோர் தொடரை விட்டு விலகி இருக்கிறார்கள். பஞ்சாப் அணியில் சாம் கரன், கே கே ஆர் அணியில் பில் சால்ட், csk அணியில் மொயின் அலி பல்வேறு வீரர்கள் தற்போது இங்கிலாந்துக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இதனால் பல்வேறு அணிகளும் தற்போது BCCI இடையே போர்க்கொடியை தூக்கியிருக்கிறது. அனைத்து வெளிநாட்டு வீரர்களும் முழு ipl தொடரையும் விளையாடுவார்கள் என BCCI உத்தரவாதம் அளித்த நிலையில் தற்போது ஏன் இந்த முடிவு எடுக்கப்பட்டு இருக்கிறது என்று பல்வேறு நிர்வாகிகளும் தங்களுடைய ஆதங்கத்தை தெரிவித்திருக்கிறார்கள். csk அணி மொயின் அலி இந்த தொடரில் வெகுவாக பயன்படுத்தவில்லை. இதனால் csk அணியில் மொயின் அலி சென்றாலும் சாண்ட்னர், தீஷனா போன்ற வீரர்களை வைத்து சமாளித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆர்சிபி, ராஜஸ்தான், கே கே ஆர் போன்ற அணிகளுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது.